வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. யாருக்கு எதிராக தெரியுமா? சென்னை கமிஷனருக்கு எதிராக கேஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த கேஸுக்கான பின்னணி என்ன? சென்னை கமிஷனரு எதிர்கட்சிகளுடைய போராட்டம் இருக்கு பார்த்தீங்களா, எதிர்கட்சிகளுடைய போராட்டத்துக்கு அனுமதி மறுக்கிறாரு. 5 நாட்களுக்கு முன்பாக விண்ணப்பிச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அனுமதி மறுக்கிறாரு. ஆனா திமுகவுடைய போராட்டங்களுக்கு ஒரே நாள்ல அனுமதி வந்து கொடுத்திருக்காரு. இப்போ பாரபட்சமாக ஒருதலைபட்சமாக சென்னை கமிஷனர் வந்து நடந்துக்கிறாரு. ஸோ இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும், சென்னை கமிஷனர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தமிழக பாஜக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. முன்னதாக பாமகவுடைய வழக்கறிஞர் இருக்கார்ல பாலு அவர்கள், அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதே வழக்கை வந்து தொடர்ந்திருந்தாரு. இப்போ பாஜகவும் இந்த வழக்கை வந்து தொடர்ந்து இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம்? போஸ்டர் அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, அது நாளுக்கு நாள் பீக்காக போய்க்கு இருக்கு. திமுக கெட் அவுட் ரவி அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் போஸ்டர் வந்து ஒட்டினாங்க. அதுக்கு பாஜக பதிலடி கொடுக்கறதுக்கு அவங்க ஒரு போஸ்டர் ஒட்டினாங்க. 5000 ரூபாய் பொங்கல் பரிசு தொகை 5000, லக்கி பாஸ்கர் அப்படிங்கிற மாதிரி லையர் பாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை போட்டு 2025 பொங்கல் ரிலீஸு, ஏ திராவிட மாடல் ஃபில்ம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு போஸ்டர் அடிக்க திமுக காண்டாயிட்டாங்க. இப்போ என்ன தெரியுமா நடந்திருக்கு? தென்காசி மாவட்டம் முழுவதும் கவர்னர் ரவி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பல்வேறு பகுதிகளில் போஸ்டர் ஓட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லியிருக்காரு. பாரதியாருடைய பாடலுக்கேற்ப தமிழை உலகம் முழுக்க கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்ன தமிழக ஆளுநர் ரவி அவர்களை வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டு கவர்னர் ரவி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தென்காசி முழுவதும் பல்வேறு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? அதிர வைத்த ஆடியோ அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தமிழக வெற்றி கழகத்துடைய தேர்தல் ஆலோசகராக வியூக நிபுணராக ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்துச்சு. அந்த ஜான் ஆரோக்கியசாமி தவெகவுடைய நிர்வாகிட்ட புலம்பக்கூடிய ஒரு ஆடியோ வந்து வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அந்த ஆடியோல தவெகவுடைய பொது செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு எதிராக ஜான் ஆரோக்கியசாமி பேசுறாரு. இது மாதிரி ஆனந்த் அவர்களுடைய செயல்பாடு வந்து ரொம்ப கவலைக்குரியதாக இருக்கு. ஏன்னா எப்போதுமே அதிமுக அப்படின்னா ஜெயலலிதா அவர்களை தான் முன்னிலைப்படுத்தணும், திமுக அப்படின்னா ஸ்டாலின் அவர்களை முன்னிலைப்படுத்தணும். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களை விட ஆனந்த் அவர்கள் அவர் அதிகமாக முன்னிலைப்படுத்திக்கிற மாதிரி தெரியுது. ஒரு போஸ்டர் ஒட்டப்படுதுன்னா விஜய் அவர்களுக்கு ஈக்குவலாகவோ இல்லை விஜய் அவர்களை விட பெருசாகவோ ஆனந்த் அவர்களுடைய புகைப்படங்கள்லாம் வந்து ஒட்டுறதுக்கு அறிவுறுத்தப்படுது.
ஆனந்த் அவர்களுக்கு பர்த்டே வந்திருக்கு. அந்த பர்த்டேக்கு ரொம்ப அவரை புகழ்ந்து பல்வேறு பகுதிகளில் இது மாதிரி விஜயை வந்து டம்மி பண்ணிட்டு இவரை வந்து மேம்படுத்துகிற மாதிரி பெரிய ஒரு லெவல் மாதிரி பல்வேறு போஸ்டர் பேனர்லாம் வந்து வைக்கப்படுது. ஸோ இது கட்சிக்கு வந்து டேமேஜ், விஜயை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியாது இது மாதிரியெல்லாம் பண்ணா, இப்படியெல்லாம் பண்ணிக்கிறதா 2% ஓட்டை கூட தாண்டாது டிவிகே அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமி டிவிகே நிர்வாகிகிட்ட புலம்பக்கூடிய ஒரு ஆடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? சபாநாயகர் அப்பாவு இருக்கார்ல, அவர் சட்டமன்றத்தில் பேசின ஒரு விஷயம் பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்பாவு? கவர்னர் பேசும்போது பொதிகைக்கு நேரலை கொடுக்க கவர்னர் வந்து நெருக்கடி வந்து கொடுத்தாரு. பொதிகை டிவி மூலம் வெட்டி ஒட்ட முயற்சி வந்து நடந்துச்சு. இந்த பொதிகை டிவி வெட்டி ஒட்டுவார்கள் அப்படின்னு முன்கூட்டியே கண்டுபிடிக்கப்பட்டதால் பொதிகைக்கு நேரலை தரப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் பேசியிருக்காரு. பொதிகை டிவி டிடி தமிழ் இருக்காங்க பார்த்தீங்களா, கவர்மெண்ட் சேனல். கவர்மெண்ட் சேனலுக்கு ஏன் வந்து பர்மிஷன் கொடுக்கறதுக்கு இவ்வளவு கெடுபிடி வந்து காட்டுறீங்க? தனியார் சேனலுக்கு லைவுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்குறீங்க, கவர்மெண்ட் சேனலுக்கு ஏன் வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க? ஏன் உங்களுடைய பாலிடிக்ஸை உள்ள திணிக்கிறீங்க அப்படின்னு பாஜக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. மத்திய அமைச்சர் எல் முருகன் இருக்கார்ல, எல் முருகன் அவர்களை டேக் பண்ணி ஏதாவது ஆக்ஷன் எடுங்க, பொதிகை சேனலுக்கு எதிராக வெட்டி ஒட்டுவாங்க பொதிகை அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் சபாநாயகர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல் முருகன் அவர்களை டேக் பண்ணி பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.